அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையின் ஒரு முக்கிய செய்தி. அமெரிக்காவில் இந்தியா வம்சாவளியினரின் செல்வாக்கு அதிகரிப்பு, ஆய்வறிக்கையில் தகவல். 2023ஆம் ஆண்டில் 60 லட்சமாக உயர்ந்த இந்தியா வம்சாவளி அமெரிக்கர்கள் அந்நாட்டில் மிகவும் செல்வாக்கு மிக்க புலம்பெயர் குழுக்களில் ஒன்றாக மாறியுள்ளதாக ஆய்வறிக்கையில் தெரியவந்துள்ளது. அமெரிக்காவில் இந்தியா வம்சாவளியினரின் தாக்கம், சிறிய சமூகம் பெரிய பங்களிப்புகள் என்ற அறிக்கையை இந்தியாஸ் போரா எனும் குழுமம் வெளியிட்டது. பொது சேவை, வணிகம், கலாச்சாரம் மற்றும் புதுமை ஆகியவற்றில் சிறப்பு கவனம் செலுத்தி அமெரிக்காவில் புலம்பெயர்ந்த இந்தியர்களின் தாக்கத்தை ஆராயும் தொடரின் முதல் தொகுதி இதுவாகும். அந்த அறிக்கையின்படி அமெரிக்காவில் இந்திய வம்சாவளியினரின் பொருளாதார தாக்கம் ஈர்க்கும் வகையில் உள்ளது. பெரிய நிறுவனங்களை நிறுவியதில் இருந்து வரித்தளத்தை கணிசமாக உயர்த்துவது வரை இந்த நிதி செல்வாக்கு சவால்களை சமாளித்து தங்களின் புதிய நாட்டுக்கு அர்த்தமுள்ள பங்களிப்பை வழங்குவதற்கான அவர்களின் உறுதியை காட்டுகிறது. வணிகத் தலைவர்கள். உலகின் முதல் 500 சிறந்த நிறுவனங்களில் கூகுளில் சுதர்சன் பிச்சை உள்பட இந்தியா வம்சாவளியினர் 16 நிறுவனங்களின் தலைமை பொறுப்பில் உள்ளனர். இந்த தலைவர்கள் மட்டும் கூட்டாக 27 லட்சம் அமெரிக்கர்களை பணியமர்த்தி கிட்டத்தட்ட $1 ட்ரில்லியன் வருவாய் ஈட்டுகின்றனர். அதேபோல இந்திய அமெரிக்கர்கள் உலகளாவிய ஸ்டார்ட் அப் நிறுவனங்களில் குறிப்பிடத்தக்க இருப்பை கொண்டுள்ளனர். 648 அமெரிக்க யூனிகார்ன், $1 பில்லியன் அதிகம் மதிப்பு நிறுவனங்களில் இந்திய வம்சாவளியினர் 72 நிறுவனங்களில் இணை நிறுவனர்களாக உள்ளனர். கேம்பிரிட்ஜ் மொபைல் டெலிமேக்ஸ் மற்றும் சல்லுஜன் உள்பட இத்தகைய நிறுவனங்கள் 55,000க்கும் அதிகமான பணியாளர்களை பணியமர்த்துகின்றன. இவை 19,500 கோடி டாலர் மதிப்புடையவை. வரி செலுத்துவதில் இந்திய வம்சாவளியினரின் தொழில் முனைவோர் மனப்பான்மை சிறு வணிகங்கள் வரை பரவியுள்ளது. நாடு முழுவதும் உள்ள உணவகங்களில் சுமார் 60% இந்திய அமெரிக்கர்கள் வைத்திருக்கின்றனர். அமெரிக்கா வரித்தளத்துக்கான அவர்களின் பங்களிப்பு குறிப்பிடத்தக்க அளவில் இருக்கிறது. மக்கள் தொகையில் 1.5% மட்டுமே இருந்தாலும் அனைத்து வருமான வரிகளிலும் சுமார் 5-6%, அதாவது 250 பில்லியன் டாலர்கள் இந்திய அமெரிக்கர்கள் மட்டும் செலுத்துவதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. பல்துயிர் வித்தகர்கள் புலம்பெயர்ந்த இந்தியர்களின் பங்களிப்புகளால் அமெரிக்காவில் ஆராய்ச்சி, கண்டுபிடிப்பு மற்றும் கல்வித்துறை செழித்து வளர்ந்துள்ளது. 1975 முதல் 2019ஆம் ஆண்டு வரை அமெரிக்கா காப்புரிமைகளில் இந்தியா வம்சாவளியைச் சேர்ந்த கண்டுபிடிப்பாளர்களின் பங்கு சுமார் 2% 10% உயர்ந்துள்ளது. 2023ஆம் ஆண்டில் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த விஞ்ஞானிகள் 13% அறிவியல் வெளியீடுகளுக்கு பங்களித்தனர். இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த சுமார் 22,000 ஆசிரியர்கள் அமெரிக்க கல்லூரிகள் மற்றும் பல்கலைக்கழகங்களில் பணிபுரிகின்றார்கள். முழுநேர ஆசிரியர்களாக மட்டும் 2.6% பேர் உள்ளனர். பொது சேவை, சமையல், சுகாதாரம், யோகா மற்றும் ஆயுர்வேதம் ஆகிய துறைகளிலும் இந்தியர்களின் வீச்சு அதிகரித்துள்ளது. இந்தியர்களின் தீபாவளி, ஹோலி பண்டிகைகளும் அமெரிக்கா முழுவதும் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. அரசியலிலும் செனட் சபை உறுப்பினர்கள் மற்றும் மேயர்களாக அமெரிக்க ஜனநாயக அமைப்பிலும் இந்திய வம்சாவளியினரின் பங்கு அதிகரித்து வருகிறது. 2013இல் அமெரிக்க அரசு நிர்வாகத்தில் 60 குறிப்பிடத்தக்க பதவிகளை வகித்து வந்த இந்தியர்கள் முந்தைய ஆண்டில் 150க்கும் அதிகமான பதவிகளில் வலம் வருகின்றனர். இந்தியா வம்சாவளியைச் சேர்ந்த அமெரிக்க துணை அதிபர் கமலா ஹாரிஸ் அந்த பதவியை வகிக்கும் முதல் பெண்மணி என்ற வரலாறு படைத்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு அடித்தளம். அறிக்கை வெளியிட்ட இந்தியாஸ் பெரோ அமைப்பின் நிறுவனர் MR Rangasamy கூறுகையில், இந்திய வம்சாவளியினர் அமெரிக்க மக்கள் தொகையில் 1.5% மட்டுமே உள்ளனர். எனினும் அமெரிக்கா சமூகத்தின் பல்வேறு அம்சங்களில் நேர்மறையான தாக்கத்தை அவர்கள் ஏற்படுத்தியுள்ளனர். இந்திய அமெரிக்கர்களின் பங்களிப்பு அமெரிக்காவின் அடுத்த கட்ட பொருளாதார வளர்ச்சிக்கான அடித்தளத்தை அமைக்கிறது என்றார். இந்த ரிப்போர்ட் தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கிறது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? தெரிவியுங்கள். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.